நம்மளோட சனாதன தர்மம் வந்து ஒரு பெரிய அம்ப்ரெல்லா மாதிரி, ஒரு பெரிய கொடை. இந்த இந்து மதங்கிறது பெரிய அம்ப்ரெல்லா மாதிரி. இதுக்குள்ள மொத்தமா தெகத்தீசு கோட்டி தேவி தேவதா இருக்கான்னு சொல்லுவா. தெகத்தீஸ் கோட்டினா முப்பத்தி மூணு கோடி தேவி தேவர்கள்லாம் இருக்கா. ஆனா எல்லாரும் ஒரே லெவல்ல இல்ல. இது மெயினா ஒரு சம்மிட் மாதிரி, ஒரு பெரிய மவுண்டனோட மேல் டாப் லெவல்ல நமக்கு ஆறு ஃபார்ம்ஸ் ஆஃப் வர்ஷிப், ஆறு ஃபார்ம்ஸ் நமக்கு மேஜர் டெய்டிஸ் இருக்கா. அதுதான் ஷண்மார்க்கம்னு பேர். அது யாருன்னா வைஷ்ணவம் அது விஷ்ணு, சைவம் அது சிவன், சக்தி அது தேவி, காணபத்தியம் அப்படின்னா கணபதி பிள்ளையார், அதுக்கப்புறம் கௌமாரம் அப்படின்னா கார்த்திகேயன், அப்புறம் சௌரிய அப்படின்னா சூரியன். இந்த ஆறு வழிபாடும் தான் மேஜர் டெய்டிஸ், நமக்கு மேஜரா இருக்கிற தெய்வங்கள். சுரர்கள், நரர்கள், கின்னரர்கள், கந்தர்வர்கள், வனதேவதைகள், சித்தர்கள், ரிஷி, முனி, சிவகணங்கள், இவ எல்லாரையும் ஹிந்துஸ் தான் வர்ஷிப் பண்றா. இப்போ வெரைட்டி is spice of லைஃப்ங்கிறோம். வெரைட்டி இருந்தால் தான் நமக்கு பிடிச்சிருக்கு. சும்மா மொனாட்டனஸாக ஒரே திங்கை ஒரே மாதிரி பண்ணுறது நம்ம ஹியூமன் பீயிங்ஸ்க்கு யாருக்குமே பிடிக்காது. அதனால தான் நமக்கு வந்து ஃபுட்டில் எவ்வளோ வெரைட்டி, க்ளோத்ஸில் எவ்வளோ வெரைட்டி, ஹவுஸ் பில்டிங்கில் எவ்வளோ வெரைட்டி, அதுக்கப்புறம் செல்ஃபோனில் வெரைட்டி, கார்ஸில் வெரைட்டி, டிவியில் வெரைட்டி, எல் எல்லா வித நம்ம ரிக்ரியேஷன்லேயும் வெரைட்டி வந்துடுத்து. ஃபுட்டோ ஃபஸ்ட்டு எல்லாம் நம்ம South Indian, North Indian, Chinese, Italian, Japanese, Vietnamese, Thai, Korean அப்படின்னு எல்லா விதமான ஃபுட்டுக்கும் நம்ம வந்து என்ஜாய் பண்ண தெரிஞ்சுட்டோம். அது மாதிரி நம்ம ஹிந்து ரிலிஜன் ஒன்றுத்துல தான் இத்தனை விதமான வேரியஸ் ஐடல் வர்ஷிப், வேரியஸ் டெய்டிஸை கொடுத்து நீ எந்த டெய்ட்டியை வேணா ஃபாலோ பண்ணு, அவன் தெய் அந்த தெய்வத்துக்கிட்ட நம்பிக்கை வச்சுண்டு நீ வந்து ப்ரே பண்ணி உன்னோட வர்ஷிப்பை காமிச்சேன்னா அதுவே போதும் அப்படின்னு கொடுக்கறது ஒன்லி ஹிந்துயிசத்தில் தான் இருக்குது. நம்ம பாரத தேசத்தில் அத்தனை விதவிதமான லாங்குவேஜ் பேசின்னு விதவிதமான ஸ்டேட்டுகள் இருக்குது, விதவிதமான ராஜ்யம். அந்த ஒவ்வொரு ராஜ்யத்துக்கும் ஒவ்வொரு நிறைய டிஸ்ட்ரிக்ட்ஸ் இருக்குது, சப் டிஸ்ட்ரிக்ட்ஸ் இருக்குது, தாலுக்கா இருக்குது, கிராமம் இருக்குது, வில்லேஜ் இருக்குது. அதில் சப் சப் குக்கிராமம்ன்றாங்க அந்த லெவலுக்கு வில்லேஜில் தாசில், அது மாதிரி வேரியஸ் ஏரியாஸ் இருந்தாக்க ஒவ்வொரு ஏரியாலையும் இருக்கிற ஃபேமிலிஸ்க்கு ஒரு குலதெய்வம்னு ஒன்று இருக்கும். அதாவது அவளோட ஆன்செஸ்டர்ஸ், அந்த ஃபேமிலியோட ஆன்செஸ்டர்ஸ் தாத்தா தாத்தாக்கு தாத்தா அந்த மாதிரி வழி வழியாக வந்து நம்பிக்கையோட ஃபாலோ பண்ணுற அந்த தெய்வத்துக்கு குலதெய்வம்னு பேர். இவா அந்த குலதெய்வத்துக்கு சின்னதாக ஒரு ஐடல் ஒன்று பண்ணி ஒரு மந்திர் பண்ணி அதுக்கு என்னென்ன பண்ண வேண்டுமோ அந்த ரிச்சுவல்ஸ் வந்து லைக் அந்த திருவிழாவெல்லாம் பண்ணி அதில் யாகங்கள் மந்திரங்கள் அவளோட அந்த மந்திரங்கள் சொல்லி அதுக்கு என்ன சாக்ரிஃபைஸ் அனிமல் சாக்ரிஃபைஸ் தான் கொடுக்கணுமோ அதையும் கொடுத்து எல்லாம் அதை வந்து ப்ரொபிஷியேட்ன்றால அந்த மாதிரி அதை சாட்டிஸ்ஃபை பண்ணினால்னா அந்த தெய்வங்களுக்கு பவர் இருக்குது. அந்த பவர் வழியாக அதுங்க அவள் கேட்குற அந்த வரனை கொடுத்து அவளோட ஆசையை பூர்த்தி பண்ணி கொடுக்கும். இப்போ சிவனோட மார்க்கத்தில் இருக்கிற தெய்வங்கள் தான் அந்த சுத்துப்பட்ட தெய்வம் சொல்கிறோம் இல்லையா, அந்த தெய்வங்கள் தான் காலபைரவர், பிக்ஷாண்டவர், லிங்கோத்பவர், காலசம்ஹாரர், இந்த மாதிரி இருக்க தெய்வங்கள். இதை தவிர கருப்பண்ணசாமி, முனீஸ்வரர், முனியாண்டி, சுடலசுவாமி, ஐயனார், வீரபத்ரர் அப்படின்னு எல்லாம் சப் தேவதாஸ் இருக்கா. சக்தியை பார்த்தோம்னா அம்பாள், கௌரி, சாமுண்டி, துர்கா, வாராகி, கபாலினி, குஷ்மாண்டா, காத்தியாயினி, காலராத்திரி, அங்காள அங்காள பரமேஸ்வரி, படுக்கம்மா, எல்லம்மா, அங்காளம்மா, கன்னிகா பரமேஸ்வரி, மாரியம்மன், இப்படி இந்த மாதிரி பேரில் நிறைய தேவிமாவோட தே தேவி தேவிகள் இருக்கா. இது தவிர பெரிய பெரிய மகான்கள். மகான்னா மகாத்மா, மகான் அப்படின்னா கிரேட் சோல்னு அர்த்தம். அதாவது சில பேர் நம்மளோடய இருந்துட்டு இருந்தவா நம்ம கான்டெம்பரரிஸ்லேயே இருக்கலாம், கொஞ்சம் முந்தின தலைமுறையிலையும் இருந்திருக்கலாம். இல்லைன்னா அதுக்கும் முன்னாடி ஒரு ஆயிரம் வருஷம், ரெண்டு ஆயிரத்தி ஐநூறு வருஷம், ரெண்டாயிரம் வருஷம் அப்படி அந்த மாதிரி சமயத்தில் இருந்தவாளாவும் இருக்கலாம். அவ அவளை வர்ஷிப் பண்ணுறவாளும் இருக்கா. அவளுக்கெல்லாம் மந்திர் பண்ணி வர்ஷிப் பண்ணுறவா இருக்கா. அவள் வந்து நமக்கு ஒரு ஸ்பிரிச்சுவல் லீடராக இருக்கலாம், நமக்கு ஒரு குருங்கிற ஸ்தானத்தில் இருந்திருந்து நல்ல வழிகள்லாம் காமிச்சு கொடுத்து பெருமாளை கடவுளை எப்படி நினைக்கணும், அதை நினைச்சாக்க தான் நமக்கு வந்து ஒரு கனெக்ஷன் வச்சுக்க முடியும் அவரோட அப்படிங்கிறது எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துருக்கா, சொல்லி கொடுக்குறவாளாவும் இருக்கா. இந்த மாதிரி குருவோட ஸ்தானம் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா நம்ம வந்து இக்னரன்ஸுங்கிற ஒரு டார்க்னஸ்ல இருக்குச்சு, பகவானை அடையிற வழியை நம்ம தெரிஞ்சுக்கலன்னா நம்மளால இதுக்கு மேலே இதுலேருந்து நம்மளால உயர் உயர முடியாது. அவாவாளுக்கு ஒரு குரு பரம்பரை இருக்கும்.
This is the direction. இப்படி தான் நீ வந்து இந்த மாதிரி ப்ரே பண்ணினேன்னா, இந்த மாதிரி மைண்டில் ஒரு டிவோஷன் லவ் வச்சுருந்தேன்னா, ஃபெய்த் வச்சுருந்தேன்னா, you can reach God, you can reach அந்த சுப்ரீமை அடைஞ்சிக்க அடைய முடியும், ரீச் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறவா குரு. ஸோ இந்த குருவை வந்து எல்லாரும் என்ன பண்ணுறா, அவர் பெருமாளே அந்த குருவோட வேஷத்தில், குருவோட ஃபார்மில் வந்து நமக்கு டைரக்ட் பண்ணி நம்மளை கைடன்ஸ் கொடுக்குற மாதிரின்றது ஒரு ஃபெய்த். இது வந்தே குரு பரம்பராம் அப்படிங்கிறது குருவோட அந்த ஒரு ஸ்தானம் அவருக்கு கொடுக்குறோம். முதல் முதல்ல ஹிந்து ஃபிலாசபர்ஸ் அண்ட் கைடுன்னு பார்த்தோம்னா ஆதிசங்கரர், எயித்து செஞ்சுரி. அவர் ஆரம்பிச்சதுல அவரோட வழியில வந்தவா நிறைய எல்லாரும் குரு தான். அதுக்கப்புறம் வந்தவர் ராமானுஜர், அவரோட பரம்பரையில் வந்தவா குரு பரம்பரா. அப்புறம் மத்வர், மத்வருக்கும் அவரோட பரம்பரை வந்தவா, காஞ்சி பெரியவா, அப்புறம் வேற வேற மட்டாதிபதிகள், அப்புறம் ராமகிருஷ்ண பரமஹம்சர், சின்ம சைத்தன்ய மகாபிரபு, சின்மயானந்தா, பிரபுபாதா, விவேகானந்தா, சாய்பாபா, இப்படி எல்லாருக்கும் மந்திர் இருக்கு, எல்லாருக்கும் டிவோட்டிஸ் இருக்கா. இது ஏதோ கொஞ்சம் தான் நான் இப்போ மென்ஷன் பண்ணுறேன். எனக்கு தெரியாதவா from different parts of the country, different ஸ்டேட்ஸில் நிறைய குருக்கள் இருந்திருக்கா. நிறைய குரு எல்லாம் எல்லாரையும் டைரக்ட் பண்ணி அவளுக்கு கைடன்ஸ் கொடுத்துருக்கா. இந்தியாவில் இத்தனை லாங்குவேஜஸ், இத்தனை டைலக்ட்ஸ் எல்லாத்துலேயும் ஜனங்களுக்கு புரிகிற மாதிரி அவளை ஸ்பிரிச்சுவல் கைடன்ஸ் கொடுக்குறவா பேர் தான் குரு. நிறைய குருக்கள் இருக்கா, அவளை வர்ஷிப் பண்ணுறவாளும் இருக்கா. பெருமாள் கிருஷ்ணன் பகவத்கீதையில் செவன்த் சாப்டரில் தன்னோட எல்லா ஹிந்து பக்தாளையும் கேட்டகரைஸ் பண்ணியிருக்கார் ஃபோர் டைப்ஸில். அதில் ஒருத்தர் வந்து ஆர்த்தி, கஷ்டப்படுறவா வந்து பெருமாளை நினச்சிட்டு இந்த கஷ்டத்துலேயே என்னை போக்கிடு, எனக்கு வழியே தெரியலன்ட்டு அவர்கிட்ட வரவா இருக்கா. அர்த்தார்த்தின்றவா தனக்கு இன்னும் மெட்டீரியல் கம்ஃபர்ட் வரணும், இன்னும் பிஸ்னஸில் ப்ராஃபிட் வரணும், இன்னும் பெரிய ப்ரமோஷன் வரணும்னு கேட்குறவா செகண்ட் டைப். தேர்ட் டைப்பு ஜிக்யாசுன்னு பேர். இவா வந்து பெருமாள் இருக்கான்னு அவ புரிஞ்சுக்கிறா, there is a super power. ஆனால் அதை எப்படி, ஹவு, எப்படி அது ஒர்க் ஆகுதுங்கிறத அவள் ரிசர்ச் பண்ணி சயின்ஸ் வழியாவோ சயின்டிஃபிக்காக அதை ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணி கண்டுபிடிக்கிறவா, அது தேர்ட். ஃபோர்த்தாக இருக்கிறது தான் ஞானி. ஞானிங்கிறவா இந்த மெட்டீரியல் கம்ஃபர்ட்லாம் எனக்கு வேண்டாம், என்னோட இது ஆத்மா is just a particle of the whole. அதனால நான் அந்த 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 பெருமாள் தான் சுப்ரீம், அவரோட சக்தியில தான் நான் ந- நடந்துட்டு இருக்கேன், நான் எல்லாம் உடம்பு ஃபங்க்ஷன் ஆகுது, ஸோ அவர் தான் எனக்கு வேணும்னு அவரையே நினச்சிட்டு இருக்கிறவா ஃபோர்த் டைப்ஸ்.
இப்போ பெருமாள் என்ன சொல்ற, இப்போ கீழேந்து நீ அந்த ஏபெக்ஸில் கீழேந்து அந்த சம்மிட்டுக்கு போகிறதுக்கு first level, second level, third level எல்லாத்தையும் தாண்டின்னு வரணும்னா அது இந்த பர்த்குள்ளேயே சில பேருக்கு கிடைக்கும், if they are fortunate enough. அதை ரியலைஸ் பண்ணி செல்ஃபை ரியலைஸ் பண்ணி போகிறவா. இல்லைன்னா நிறைய பர்த் எடுத்துட்டு அதுக்கப்புறமா அந்த ஒவ்வொரு பர்த்லேயும் தனக்கு வேணுங்கிறதெல்லாம் அந்தந்த தெய்வங்களை வேண்டிண்டு தனக்கு வேண்டுங்கிற இதெல்லாம் டிசையர்ஸ் எல்லாம் ஃபுல்ஃபில் பண்ணிட்டு வந்து அதுக்கப்புறமா லாஸ்ட்டில் பெருமாளை பற்றி நினச்சி பெருமாளே வேணும், பெருமாளை தவிர வேறு எதுவும் வேணாம், அவர் தான் எனக்கு சரணாகதி அப்படின்னு நினச்சிக்கிறவா, அது அல்டிமேட் பக்தி. இதனால்தான் ஹிந்து தர்மத்தில் கீழேந்து மேல் வரைக்கும் நிறைய பேரை கவர் பண்ணி நிறைய தெய்வ தேவதாவை வச்சுருக்கா. யாருக்கு எந்த தேவி தேவதாவை ப்ரே பண்ணணும், வழிபாடு பண்ணணுமோ அவளை பண்ணலாம். அதுக்கப்புறம் அது எல்லாமே அல்டிமேட்லி அந்த சுப்ரீம் பீயிங் தான் போகிறது அப்படின்னு அர்த்தம். இதுக்கு தகுந்த மாதிரி ஒரு அந்த காலத்துலேருந்து ஒரு விஷ்ணு ஸ்லோகம் இருக்கு. ஆகாஷாத் பதிதம் தோயம் யதா கச்சதி சாகரம் சர்வ தெய்வானி நமஸ்காரம் கேசவம் பிரதிகச்சதி. அப்படின்னா என்ன அர்த்தம்? மேலேருந்து விழுற மழை தண்ணி அதை மவுண்டன் மேலே விழுந்து அருவியாக வந்து நதியாக போய் எப்படி வேணாலும் போனால் கூட கடைசியில் அந்த தண்ணி சமுத்திரத்துக்கு தான் போகுது, சாகரத்துக்கு தான் போகுது. அது மாதிரி நீ எந்த எந்த ரூபத்தில் எந்த தெய்வத்தை நீ வந்து ப்ரே பண்ணா கூட அது கடைசியில் கேசவம் பிரதிகச்சதி, நாராயணனுக்கே போய் சேருது அப்படின்னு அர்த்தம்.